2025 சனி பகவானால் ஏற்படக்கூடிய ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ராசி. இப்படிதான் உங்களை டென்ஷன் பண்ணுவார். சனி பகவான் பண்ற டென்ஷன்லாம் கிளம்பும் போது செருப்பு வந்துடும். ஒரு ரூபாயோட வேல்யூ என்ன சார்? அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும் சார். என்னமோ நாங்கள் பெரிய அப்படியே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி நீங்கள் என்னமோ பணத்தோட அருமையை, எங்களுக்கெல்லாம் எல்லா அருமையும் தெரியும். பணத்தின் அருமையை உணர வைக்க போறார். கேட்டால் பெருமைக்கு செலவு பண்ணதெல்லாம் போச்சு, பெருமைக்கு வேணாம், டயர்ட்னஸை கொடுப்பார். அதெல்லாம் சரி பண்ணணும். ஸோ இந்த ராசிக்காரர்கள்லாம் தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 சனி பகவானால் ஏற்படக்கூடிய ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ராசிகள். சனி பகவான் பிரச்சனை பண்ண பேயாம இருக்கணும். சனி பகவானால் யாருக்கெல்லாம் பிரச்சனை சார்? ஏற்கனவே அந்த ஆளுக்கும் ஏற்கனவே நமக்கும் அவனுக்கும் வாய்க்கா தகராறு. என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? சனி பகவான் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாருன்னா சார் 65B bus 50 இங்கேருந்து நீங்கள் பூந்தமல்லியிலேருந்து அம்பத்தூர் போகிறீங்க. டெய்லி அந்த பஸ்ஸில் தான் போவீங்க. அன்னைக்கு பார்த்து பஸ்ஸை விட்டுட்டீங்க. நீங்கள் போய் நிற்கிறீங்க, ஒரு பஸ்ஸும் வரல. ரொம்ப வெறுப்பாகி போய் என்ன பண்ணுறீங்க, அரை மணி நேரம் நீங்கள் வரல. சரின்ட்டு ஆட்டோ பிடிச்சி போகலான்னு உட்காந்து 100 ரூபா கொடுத்துட்டீங்க ஆட்டோக்காரன்ட்ட. சரின்ட்டு ஆட்டோக்காரர் வண்டியை மூவ் பண்ணுறார். அப்புறம் பார்த்தா 4 65B ஒன்று ஒன்றா வரிசையாக வரும். இப்படி தான் உங்களை டென்ஷன் பண்ணுவார். சனி பகவான் பண்ணுற டென்ஷன்லாம் கிளம்பும் போது செருப்பு வந்துடும். வித்தியாச வித்தியாசமாக மைனூட் டார்ச்சர்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஓ வெறி ஆகுதே அப்படிங்கிற மாதிரி கிளம்பும் போது இன்டர்வியூ செட்டில் சேர் அடிச்சுட்டு போயிடுவாங்க. எல்லாமே பர்சனல். இன்னொன்று நீங்கள் ரெடி பண்ணியிருக்கணுமா இல்லையா? நீங்கள் ஏற்கனவே ஒன்று ரெடி பண்ணியிருந்தா அந்த பிரச்சனை இல்லை. செருப்பு ஒன்று இல்லாமல் ரெண்டு இருந்தால் நல்லா இருக்குமா இல்லையா? சின்ன சின்ன லெசன்ஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். இதை ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாமா இல்லையா? இன்னைக்கு இன்டர்வியூன்னு தெரியும், அப்புறம் ஏன் அது மாதிரி பண்ணேன்? லேர்னிங்ஸ் அவரை பொறுத்த வரைக்கும் அது லேர்னிங்ஸு சார், அவரை பொறுத்த வரைக்கும் அது டீச்சிங்ஸு. நமக்கு என்ன ஆகுது? ஏற்கனவே நமக்கு பிபி சுகர்லாம் தலைக்கு மேலே தாறுமாறாக இருக்குது. இதில் இவர் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தரேன் எக்ஸ்பீரியன்ஸ் தரேன் நம்மளை போட்டு பெண்ட் எடுக்கிறார். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் பெண்ட் எடுக்க போறாரு? முதலாம் ராசியாகப்பட்ட மேசராசிக்காரங்களை பெண்ட் எடுக்க போறாரு. மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் 12ஆம் வீட்டிலே சனி பகவான் வந்து ஒரு ரூபாயோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத புரிய வைப்பார். ஒரு ரூபாயோட வேல்யூ என்ன சார்? அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும் சார். என்னமோ நாங்கள் பெரிய அப்படியே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி நீங்கள் என்னமோ பணத்தோட அருமை, எங்களுக்கெல்லாம் எல்லா அருமையும் தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா சார், எனக்கு தெரிஞ்சு காலங்காத்தால இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீ சார் 110 ரூபா. ஒரே ஒரு டீ ஆர்டர் பண்ணுறான். ஒரு டீ குடிக்கிறதுக்கு 110 ரூபா ஆர்டர் பண்ணுறான், ஆன்லைன் ஆர்டர். காலைல வந்து அந்த ஒரு டீயை கொடுத்துட்டு போகிறான். 10 ரூபா கொடுத்தா கிடைக்க வேண்டிய ஒரு டீயை ஆன்லைனில் 110 ரூபாய்க்கு புக் பண்ணி குடிக்கிறான். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துங்க. இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி 20 ரூபாய்க்கு போக வேண்டிய ஒரு வேலையை நம்ம என்ன பண்ணுறோம்? அதுக்கு ஒரு 120 ரூபாய்க்கு கேட்டால் அது வந்து 1xல இருக்குது, 2xல இருக்குது, 4xல இருக்குது. நமக்கு நம்மளே சமாதானம் சொல்லிக்கிறோம். எத்தனை தண்ட செலவு. இன்னைக்கு கூட யோசிச்சு பாருங்க. ஒரு தேட்டருக்கு போகிறீங்க, ஒரு மாலுக்கு போகிறீங்க, 1000 ரூபா செலவு பண்ணாமல் உங்களால் வந்துட முடியுமா? ஒரு காப்பி 110 ரூபா சொல்கிறேன். ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த விரயத்தெல்லாம் ஒன்று பண்ணுவார். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா ஓடிடியில் பார்க்கலாம் போன்ற விஷயங்கள் எல்லாம்.
உங்களை உங்களுக்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வைப்பார். ரொம்ப முக்கியமான படங்கள் நீங்கள் பார்க்கலாம், மற்றபடி நீங்கள் வெயிட் பண்ணலாம் போன்ற விஷயம் உங்களுக்கு நீங்களே அப்டேட் ஆயிப்பீங்க. பணத்தை எப்படிரா விரயம், எது எதெல்லாம் நமக்கு வந்து விரயமாகுது, எது எதெல்லாம் தண்ட செலவாகுது, நான் இந்த விஷயத்துக்கு நான் இவ்வளோ மெனக்கடுறேன், இதுக்கு நான் இனிமேல் பண்ண மாட்டேன், இனிமேல் நான் இதுக்கு வந்து இதுக்கு பதிலாக பெட்ரோல் வண்டியை சிஎன்ஜி வண்டியாக மாற்றிக்க போகிறேன் போன்ற சின்ன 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 அப்டேஷன்ஸ், எரிபொருளை குறைத்தல், அந்த மாதிரி போன்ற விஷயங்கள் எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு பணத்தின் அருமையை உணர வைக்க போறார். கேட்டால் பெருமைக்கு செலவு பண்ணதெல்லாம் போச்சு, பெருமைக்கு வேணாம், இந்த பெருமைக்கு எருமை ஓட்டுற வேலையே வேணாம். மேசராசிக்காரர்களுக்கு பெருமைங்கிற ஒரு விஷயமே வேணாம். எதா இருந்தாலும் நேருக்கு நேர், எதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் விரயம்னா என்னன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். உங்களுக்குனே வாண்டடாக ஒரு கேரக்டர் வந்து ஏமாத்திட்டு போவான், அப்போதான் உங்களுக்கு தெரியும் பணத்தோட அருமைன்னா என்னன்னு. அந்த மாதிரி 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஆபத்தானவர், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்ததாக ரெண்டாவதாக சனி பகவான் யாருக்கு வந்தால் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். 7ஆம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பதிகள் மன வாழ்வில் இருக்கக்கூடிய கான்ட்ரவர்சி கருத்து, சார் எனக்கு இது பிடிக்கும் சார், எனக்கு கடவுள் மறுப்பு கொள்கையை சேர்ந்தவன், நீங்கள் கடவுள் விருப்பு கொள்கையை சேர்ந்தவங்க, இருந்துட்டு போங்க, தயவுசெய்து இன்சிஸ்ட் பண்ணாதீங்க. நான் நான்வெஜ்ஜு சார், அவங்க வந்து வெஜ்ஜு சார், இருந்துட்டு போகுது சார், பரவாயில்ல சார், அவங்க வெஜ்ஜு நான் வெஜ்ஜு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அதை கூட ஒரு கவிதையாக சொல்லி சிரிச்சிட்டு போயிருங்க. நான் அப்படி நீ ஒரு துருவம் நான் ஒரு துருவம், இரண்டு துருவங்களும் ஒட்டாது, இந்த மாதிரி கவிதையெல்லாம் சொல்லாதீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இரண்டு துருவங்கள் தான் ஒட்டும் சார். உண்மையிலேயே நார்த்தும் சவுத்தும் தான் அட்ராக்ட் பண்ணோம், சவுத்தும் சவுத்தும் ரிப்பல் தான் பண்ணோம், அதை புரிஞ்சுங்க. அந்த மாதிரி எதிர் எதிர் துருவங்களாக இருக்கிறது தான் சந்தோஷமே. 7ஆம் வீட்டு சனி பகவான் உங்களுக்கு இல்லற வாழ்வில் நீங்கள் ஒரு துருவமாக இருந்தால் அவங்க ஒரு துருவமாக இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. Nobody in this world is made for each other. Made for each அதர்னு ஒருத்தனை காட்டுங்க பார்க்கலாம். இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. மேட் ஃபார் ஈச் அதர்னு யாராவது இருக்காங்களா? கிடையவே கிடையாது. அப்படி ஒருத்தர் சொன்னானா போய் சொல்கிறான்னு அர்த்தம். நீங்கள் நீங்களா இருக்கணும், அவங்க அவங்களா இருக்கணும், அதை ரசிக்கணும், அதுதான் காதல். 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தேவையில்லாத டாமினேஷன். சார் அது எப்படி சார் ஆம்பளை பேசிகிட்டு இருக்கும்போது பொம்பளை குறுக்க பேசலாமா சார்? அது சார் இது சார், தேவையில்லாத இந்த பழைய காலத்து குப்பை கருத்துக்கள்லாம் தூக்கி குப்பையில் போட்டு எரிச்சிருங்க. தயவுசெய்து வேண்டாம். இது பாரு, இன்னைக்கு நாள் உலகத்தில் ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறதெல்லாம் தாண்டி பெண்ணுரிமை தான், பெண் சொல்கிறத கேட்டால் உருப்படலாங்கிற நிலைமைக்கு போயாச்சு. நம்ம சாதிச்சது ஒன்றும் கிடையாது. நம்ம கடைசி வரைக்கும் கெட்ட பேர் தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஆம்பளை கையில் குடும்பத்தை கொடுத்தா உருப்படாதுன்னே ஒரு பேரே வச்சுட்டாங்க. அப்புறம் என்ன பெரிய லீடரு? ஸோ அதனால் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தாம்பத்தியத்தின் அருமையை, மனைவியின் அருமையை உணர வைப்பாங்க. ஸோ 7ல் இருக்கக்கூடிய சனி பகவான் இதை உங்களுக்கு உணர்த்துவதற்காகவே பனிஷ்மெண்ட் கொடுப்பார். கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தம்பதிகளுக்குள்ள பிரச்சனை உண்டாக்கி மனைவியின் அருமையை உங்களுக்கு உணர்த்துவார். மனைவினா எவ்வளவு உன்னத ஸ்தானம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்குனே உங்களுக்கு தூக்கி போட்டு மனைவி மிதிக்கிறாங்களோ இல்லையோ இவர் மிதிப்பார். ஸோ அதனால ஜாக்கிரதையா இருங்க. ஐயோ, நான் எத்தனை பேருக்கே பயப்படுறது? வீட்டுக்கு போனால் என் மாமனார் என்னடானா மிரட்டுறாரு, பொண்டாட்டியோட அண்ணன் என்னடானா வந்து நாங்களாம் யார் தெரியும்னு மிரட்டிட்டு போறாரு, பொண்டாட்டி என்னடானா மிரட்டுறா, இதில் சனி பகவான் வேற மிரட்ட போறாரா? ஆமாம் சார், உங்களுக்கு இந்த ஆள் தான் ஃபஸ்ட்டு மிரட்டுவார். அதனால ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி அடுத்த ராசி வேறெல்லாம் சரி, துலாம் ராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு பயப்பட வேண்டும். காரணம், 6ஆம் இடத்திற்கு வருகிறார். 6ங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவான் வரும்பொழுது என்ன ஆகும்னா கடன்கள் அடையும், வேலை கிடைக்கும், எல்லாம் உண்டு. சத்துருக்கள் உண்டாவார்கள், எதிரிகள் உண்டாவார், புதிய புதிய எதிரிகள் முளைப்பார்கள். சரி, எதிரிகள்ல ரெண்டு வகையான எதிரிகள் இருக்காங்க. இகச்சத்ரு பரச்சத்ருன்னு பேரு. பரச்சத்ருன்னா யாருன்னா வெளியிருந்து வரக்கூடிய எதிரிகள், இவர்களை நீங்க சமாளிச்சிடலாம். இகச்சத்ருனா என்னன்னா நம்ம மனதுக்குள்ள இருக்கக்கூடிய நம்மளுடைய கர்வம், அகங்காரம், அழுக்கு, பொறாமை போன்ற தீய குணங்கள் எல்லாமே சத்ரு தான். முருகப்பெருமானுக்கு நம்ம சத்ரு சம்ஹார ஹோமம் எதுக்கு பண்றோம்? சத்துருக்கள் அழியறதுக்கா? கிடையவே கிடையாது. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சத்துருக்கள் அழியணுங்கிறதுக்கு தான் அந்த ஹோமம் பண்றோம். அந்த மாதிரி இந்த இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஈகோ மேனேஜ்மெண்ட்டே ஒரு பெரிய மேனேஜ்மெண்ட்டாக இருக்கும். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்டிடியூடு காட்டுவார், பயங்கரமாக ஆட்டிடியூடு காட்டுவீங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மாவே நாங்களாம் யார் தெரியுமா, நாங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் எங்கள் தாத்தா வந்து இவ்வளோ பெரிய இது, அவ்வளோ பெரிய இது, நாங்கள் தான் வந்து திப்பு சுல்தான் பக்கத்துலேயே உட்காந்துருந்தவங்க, நாங்கள்லாம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் கூடவே ட்ராவல் பண்ணவங்க, நாங்கள்லாம் மருது பாண்டியர் சண்டை போடும்போது கூட நின்று சண்டை போட்டவங்க. சரி சார் விடுங்க சார், நீங்கள் பெரிய ஆளாகவே இருங்க சார், இன்னைக்கு நாள் கதையை பேசுங்க சார், எதுக்கு சார் இந்த பழைய காலத்து கதை? ஸோ இந்த பழைய காலத்து கதை பேசுகிறத நிறுத்துவீங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தேவையற்ற சத்துருக்களை தேவையில்லாத விதண்டாவாதத்தால் உண்டாக்குவார்கள். உனக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா, நான்லாம் யாரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இந்த விவாதமே வேண்டாம். சரின்னு விட்டுட்டு போங்களேன். அவன் சரிப்பா ரைட்டுப்பா, நீ சொல்லதான்ப்பா கரெக்டுப்பா, விடுப்பா அப்படின்னு விட்டுட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. துலாம் ராசிக்காரர்களுக்கு வெட்டி விதண்டாவாதங்கள், வீண் பேச்சுகள் போன்றவை உருவாவதற்கான, ஸோ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்து சனி பகவானால் பெரிய ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டிலே சனி, 4ல் சனி பகவான் வரும்போது ப்ரமோஷனை டிலே பண்ணுவார். ப்ரமோஷனை மந்தகாரகன் என்பதால் உங்களுக்கு இந்த வருஷம்தான் ப்ரமோஷன் கொடுக்கலான்னு முடிவு பண்ணார். ஆனால் நீங்கள் பண்ண ஒரு தப்பு என்ன, ஃபோன் பண்ணி நம்ம மேங்கோ பாய் கம்பெனிக்கு வந்துட்டானான்னு கேட்டீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணதை அவர் லவுட் ஸ்பீக்கரில் இருக்க போய் உங்கள் மேனேஜர் கேட்டுட்டார். அவர் தான் நீங்கள் சொன்ன மேங்கோ பாய். அந்த ஆள் அதை கேட்காத வரைக்கும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தான். எப்போ நீங்கள் இதை சொன்னீங்களோ இருறா உக்காந்து வாடான்னு சொல்லி உட்கார வச்சிட்டார். அடுத்த வருஷம் தான் உங்களுக்கு ப்ரொமோஷன். அதனால் பட்ட பேரிட்டு கூப்பிடுறது, இந்த மாதிரி சும்மா ஏதாவது சேட்டை பண்ணுறதெல்லாம் நிறுத்திங்க. பேசுகிறத ஜாக்கிரதையாக பேசுங்க. சும்மா ஜாலிக்கு தான் சிட்டுக்குருவின்னு பேர் வச்சுக்கோங்க. உங்களை யார் இல்லைன்னு சொன்னா அந்த சிட்டுக்குருவிங்கிறது அவருக்காக விழுவாத மாதிரி வச்சுக்கிங்களேன், உங்களை யார் வேண்டான்னா. ஸோ நமக்குன்னே ஒரு கேரக்டர் இருக்கா. சார் சார் பாருங்க சார், உங்களை சிட்டுக்குருவின்னு பேர் வச்சிருக்காங்க சார்னு அவர்கிட்டே போய் சொல்லுவான். அந்த மாதிரி நம்ம ஆளுங்க போட்டு கொடுக்கறதுல எக்ஸ்பர்ட்ஸு. ஸோ அதனால் தனுசு ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக ஆஃபீஸில் நல்ல கௌரவத்துடன் போனோமா வந்தோமா வேலையை பார்த்தோமா ரைட், அவ்வளோதான், அப்படி இருக்கிறது நல்லது. அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல சனி.
3ங்கிறது முயற்சி. முயற்சியை ஸ்லோ டவுன் பண்ணுவார். காலங்காத்தாலேயே என் பொண்ணு மாயா மாதிரி தான், காலங்காத்தாலேயே ஸ்கூலுக்கு போகலாமா வேணாமா, இல்லை இங்கேயே படுத்து தூங்கிடலாமா, அந்த மாதிரி தான். இன்றைக்கி வேலைக்கு போகலாமா வேணாமா, ஒரு பட்டிமன்றமே நடக்கும். போகலாம் என்பவர்கள் கை தூக்குங்க, போக வேணாங்கிறவங்க கை தூக்குங்க. டெய்லி டெய்லி ஒரு பட்டிமன்றம். எந்திரிச்சமா வேலைக்கு போனால் காலைல டிஸ்கஷன் போடுவோம், சீட்டு குலுக்கி போடுவோம். என் பொண்ணு டெய்லி கேட்பா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கா பாருப்பா, இன்றைக்கி லீவுன்னு வந்திருக்கா பாருப்பா, என்ன டெய்லியுமா லீவ் விடுவாங்க. அந்த மாதிரி டெய்லி இவங்களுக்கு யாராவது ஆஃபீஸில் லீவ் விட்டா இன்றைக்கி ஏதாவது செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டு கரண்ட் ஆஃப் பண்ணால் நல்லா இருக்குமே, நல்லா இருக்குமே, ரெட் அலர்ட் கொடுத்தா நல்லா இருக்குமே, இன்னும் சுனாமி வரணுன்னா வேண்டிக்கல, போய்ட்டு ஒரு 2 நாள் லீவ் எக்ஸ்ட்ரா கிடைக்குமே. ஸோ அந்த மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டயர்ட்னஸை கொடுப்பார். அதெல்லாம் சரி பண்ணணும். ஸோ இந்த ராசிக்காரர்கள்லாம் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி இவர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன பெரிய பெரிய ப்ராப்ளம் கிடையாது, சின்ன சின்ன லேகிங்ஸ் தான் கொடுக்க போகிறாங்க. தொடர்ந்து ஜாக்கிரதையாக இருங்க. மீண்டும் சொல்லிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும்னு ஆசையார். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகங்களை புக் பண்ணிக்கோங்க, பார்க்கலாம். அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினமும் விஷ்ணு மாயாவிற்கு ஹோமங்களும் யாகங்களும் நடக்கிறது. இதில் கலந்து கொண்டு சுவாமியினுடைய அருளை பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.